வணக்கம் நண்பர்களே, நம் தினசரி வாழ்வில் விஞ்ஞான சாதனங்கள் எவ்வளவு முக்கியம் என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவில் நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் அறிவியல் அளவீட்டு கருவிகளை பற்றி தெரிந்து கொள்வோம். Barometer காற்றழுத்தத்தை அளக்கும் கருவி, வானிலை மையங்களில் பயன்படுகிறது. Thermometer வெப்பநிலையை அளக்கும் கருவி, மருத்துவம் மற்றும் ஆய்வகங்களில் பயன்படுகிறது. Hygrometer காற்றில் உள்ள ஈரப்பதத்தை அளக்கும் கருவி. Manometer திரவங்களின் அழுத்தத்தை அளக்கும் கருவி, தொழிற்சாலையில் பயன்படுகிறது. Odometer வாகனங்கள் ஓடிய தூரத்தை அளக்கும் கருவி. Dynamometer இயந்திரங்கள் அல்லது மோட்டார்கள் வெளியிடும் சக்தியை அளக்கும் கருவி. Tachometer இயந்திரங்கள் சுற்றும் வேகத்தை RPM கணக்கிடும் கருவி. Pyrometer மிக உயர்ந்த வெப்பநிலையை அளக்கும் கருவி, இரும்பு உருக்கும் துறைகளில் பயன்படுகிறது. ஸ்பிக்மோமீட்டர் இரத்த அழுத்தத்தை அளக்கும் கருவி, மருத்துவர்கள் இதனை பயன்படுத்துகின்றனர். அல்டிமீட்டர் உயரத்தை அளக்கும் கருவி, விமானம் செல்லும் உயரத்தை அளக்க பயன்படுகிறது. மைக்ரோமீட்டர் ஒரு சிறிய பொருட்களின் பரிமாணங்களை அளவிடும் கருவி, தொழிற்சாலையில் பயன்படுகிறது. ரேடார் அதிர்வெண்களை பயன்படுத்தி ஒரு பொருள் நகர்வதையும் தூரத்தையும் கணக்கிட பயன்படுகிறது. விமான போக்குவரத்து மற்றும் இராணுவ துறைகளில் பயன்படுகிறது. கலோரிமீட்டர் திரவங்களின் நிறத்தன்மையை அளவீடு செய்யும் கருவி. இது வேதியியல் மற்றும் உணவு தொழில்துறையில் பயன்படுகிறது. மேற்கண்ட கருவிகள் அனைத்தும் அறிவியல் மற்றும் தொழில்துறையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நன்றி.
Don Bosco.